அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். தமிழ்நாடு தவிர வேற எங்கேயாவது நாம் தமிழர் கட்சி பற்றி தெரியுமா அப்படின்னு கேட்கக்கூடிய நிறைய பேருக்காக தான் இந்த ஒரு வீடியோ இருக்க போது வாங்க பார்க்கலாம். அந்தமான் ஐலாண்டில் வாழக்கூடிய தமிழர்கள் பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல நாம் தமிழர் கட்சிக்காக புலிக்கொடியை நடுறதும் அதற்கு பிறகு நிறைய சங்கங்கள் வச்சு நடத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. சமீபத்தில் பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகன் கூட இந்த இடத்துக்கு போயிருக்காரு. அதற்கு பிறகு அங்கே இருக்கக்கூடிய ஆட்டோ ஓட்டுநர்கள் சங்கம் பார்த்தீங்கன்னா சாட்டை துரைமுருகனை வச்சு ஒரு பொதுக்கூட்டமாக போட்டிருக்காங்க. தமிழ்நாடு தவிர எங்கேயாவது நாம் தமிழர் கட்சியை பற்றி தெரியுமா, சீமானை பற்றி தெரியுமா அப்படின்னு விமர்சிக்கக்கூடிய நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம் தெரிஞ்ச பிறகு ஒரு பெரிய அதிர்ச்சிக்குள்ளாயிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு ஆளுங்கட்சியாக இருக்கக்கூடிய திமுக கட்சி கூட பார்த்தீங்கன்னா நிறைய இடங்களில் ரொம்பவே பிரபலமாக இல்லாத போது நாம் தமிழர் கட்சிக்கு மட்டும் வெளிநாடுகளில் இருக்கக்கூடிய தமிழர்கள்ல இருந்து வெளிநாடுல வாழக்கூடிய நிறைய மக்கள் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கும் தமிழர்களுக்கும் ஆதரவாக செயல்பட்டு வந்துட்டு இருக்காங்க அப்படின்றது பிற கட்சிகளை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய பொறாமைப்படக்கூடிய விஷயமாக தான் இருக்கு. இந்த வகையில் அந்தமான் நிக்கோபாரில் ஆட்டோ ஓட்டக்கூடிய நபர்கள் அவங்களாகவே நாம் தமிழர் கட்சிக்குன்னு ஒரு சங்கம் தொடங்கி புலிகொடியை நட்டு அவங்களாகவே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் அந்த ஊரில் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த விஷயம் அறிஞ்சு சீமான் ரொம்பவே சந்தோஷப்பட்டிருக்காரு அப்படின்னும் இந்த ஒரு காரணத்தினால தான் சாட்டை துரைமுருகன் இவங்களை போய் நேரில் சந்திச்சு அந்த இடத்துல ஒரு பொதுக்கூட்டம் பேசிட்டு வந்திருக்காரு அப்படின்னு தெரிய வந்திருக்கு. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ட்விட்டர் முழுக்க ரொம்பவே அதிக அளவில் பகிரப்பட்டு நம்பர் ஒன் ட்ரெண்டிங்கை தற்போது பிடிச்சிருக்கு. முக்கிய நாம் தமிழ் கட்சியுடைய நிர்வாக முக்கிய நாம் தமிழ் கட்சியோட ஒரு தொடர்பே இல்லாமல் இவங்க பார்த்தீங்கன்னா புலிக்கொடியை நட்டு நாம் தமிழ் கட்சிக்கு அந்த பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்களுக்கு ஆதரவாளிகளை எழுப்பி அவங்களாகவே ஒரு புலிப்படையில் இணைந்திருக்கிறது அப்படின்றது எந்த அளவுக்கு நாம் தமிழர் கட்சி மேலே அபரிவித அன்பு வச்சிருக்காங்க அப்படின்றத காட்டுது. இந்த மாதிரி வெளிநாட்டில் வாழக்கூடிய தமிழர்கள் பார்த்தீங்கன்னா புலிக்கொடியை நட்டு வைக்கிறதும் அதற்கு பிறகு அந்த பகுதிகளில் இவங்க நாம் தமிழர் கட்சிக்கு எந்த அளவுக்கு சாதகமாக விஷயங்களை பண்ண முடியுமோ அவை அத்தனையுமே பண்ணுறதும் திரள் நிதியை திருட்டி நாம் தமிழர் கட்சிக்கு அனுப்புறதும் அப்படின்னு நிறைய விஷயங்களை பார்த்தீங்கன்னா முன்னெடுத்து பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கு தமிழ்நாடு தவிர இவ்வளோ ஆளுமைகள் இருக்குது அப்படின்றதே பார்த்தீங்கன்னா சமீபத்தில் தான் தெரிய வந்திருக்கு. இந்த ஒரு தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்னும் இந்த ஆட்டோ ஓட்டுநர்கள் ரொம்பவே பெருமையாக நாங்கள் எல்லோருமே புலிப்படை அப்படின்னு சொல்வதை குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்கள் கமெண்ட்ஸை தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.